சார், தான் வந்துட்டு அரசியல்ல 35 ஆண்டு காலமா இருக்கிறேன். ஜெயலலிதா, கலைஞரோடலாம் வந்துட்டு அரசியல் பண்ணியிருக்கேன். ஒரு துணை முதல்வர் பதவிக்கெல்லாம் கொடுத்தா வந்துட்டு நான் வந்துட்டு சென்று விடுவேன், மாறி விடுவேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. திமுகவோட தான் கடைசி வரைக்கும் துணை நிற்பேன் அப்படிலாம் சொல்லி திருமாவளவன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், அவர் தான் அன்னைக்கே சொல்லிட்டாரு சார், என் உயரம் எனக்கு தெரியும், நான் டைரக்டா பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டாரு. என் உயரம் தெரியும், நான் டைரக்டா பிரைம் மினிஸ்டர் அப்படின்ட்டாரு. சரி, துணை முதல்வர் பதவி கொடுத்தா நான் போயிடுவேன்னு நினைக்கிறீங்களான்னு சொன்னாரு. துணை முதல்வர் பதவின்னா என்ன இதுவா, அது என்ன பெரிய இதுவா, அதெல்லாம் ஒரு பதவியான்னு கேட்டார். அப்ப துணை முதல்வர் பதவியும் இவர் அசிங்கப்பட்டார். கூட்டணியில இருந்துட்டு துணை முதல்வர் இருக்கும்போது அதையும் அசிங்கப்பட்டார். சரி சார், இவர் வந்து நான் திமுக கூட்டணி விட்டு போயிருவேனா, நான் யார் தெரியுமான்னு கேட்கிறார். 2016ல எதுக்கு வெளில போனாரு? திமுகவை தாங்கி பிடிக்க வேண்டியதானே, திராவிடத்தை தாங்கி பிடிக்க வேண்டியதானே, ஏன் வெளில போனார் 2016ல? அப்ப சரி சார், அதற்கு முன்னாடி ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்தாரா? அவர்கள் வந்து சகோதரி ஜெயலலிதா வந்து எல்லாரும் வரிசையா இருக்கும் போது என் பக்கத்துல இருந்து என்னை கையை தூக்கி நாங்கள் இருவரும் கூட்டணி என்று அறிவித்தார், எனக்கு அப்படி ஒரு மரியாதை கொடுத்தார், எனக்கு நாற்காலி கொடுத்து இவ்வளவு எல்லாம் சொன்னார்ல சார். அப்ப ஏன் சார் கூட்டணி விட்டு திமுக கூட்டணி வெளில போலாரு? திராவிடம் என்பது எதுவுமே இல்லை, அது ஒரு நிலம் சார்ந்துன்றாங்க, அப்படிலாம் ஒண்ணு கிடையாது, அது கற்பனைன்னு பேசினார்ல சார். எதுக்கு சார் திராவிடத்தை அன்னைக்கு பேசினார், படிச்சு பேசினாரு? சார், 2004ல இவருடைய தாய்மண் பத்திரிகையில பெரியார் என்பவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள எனக்கு சில சங்கடங்கள் இருக்கிறது, அவரை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு கட்டுரை எழுதினவங்க சார் இவங்க. ரவிக்குமார் அவர்கள் எவ்வளவு எழுதினார் அந்த காலகட்டத்துல 2 வருஷம்னு எல்லாருக்குமே தெரியும். தாய்மண் இதழில் எவ்வளவு வந்தது, அவர் திருமணத்தை பற்றி எவ்வளவு விஷயங்கள் எழுதினாங்க, நிறைய எழுதியிருக்காங்க. ஒரு படிப்படியா படிநிலை நீங்க அதெல்லாம் பார்க்கணும். சரி சார், இது எதுவுமே வேணாம் சார். ஒரே ஒரு கேள்விதான், இன்றைக்கு பாஜக கால் ஊன்றக்கூடாது, நாங்கள் திராவிட சித்தாந்தத்தில் இருப்பவர்கள்னு சொன்னார்ல சார். இவர் முதல் முறை எப்போ எம்எல்ஏ ஆனாரு, எந்த தொகுதியில எம்எல்ஏ ஆனாரு, யார் கூட்டணியில எம்எல்ஏ ஆனாரு? 2001ல இவர் எம்எல்ஏ வந்தார்ல சார், பெங்களூர் தொகுதியில நின்று ஜெயிச்சு வந்தார்ல சார். அன்னைக்கு இவர் கூட்டணியில இருந்தது யாரு? பாஜக, திமுக பாஜக கூட்டணி தானே. ஏன் இருந்தீங்க அன்னைக்கு? திமுக பாஜக கூட சேர்ந்துருச்சு, வெளில போக வேண்டியதானே நீங்க, ஏன் இருந்தீங்க நீங்க? அது அப்பா இவர்கள் சொல்லக்கூடிய குஜராத் சம்பவங்கள் நடந்த காலகட்டமும் அதுதான், 2001 22 காலகட்டம். அன்னைக்கெல்லாம் இவர் அதே கூட்டணியில தானே இருந்தார் வாய் முடிச்சு. அப்புறம் எதுக்கு திரும்பி வெளில போனாரு, அப்புறம் எதுக்கு திரும்பி உள்ள வந்தாரு, திரும்பி எதுக்கு வெளில போனாரு? என்ன சொன்னாரு 2016ல? கலைஞர் தான் இங்க வந்து இங்க கூட்டணியில இடம் இருக்காது, சீட்டு தர பிரச்சனை இருக்கு, நீங்க தனி கூட்டணி பாருங்க. சரி, 2009ல நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படின்னு கலைஞர் சொன்னார்னு வன்னியரசு டிவியில பேட்டி கொடுத்தாரு. அதற்கு பிறகு எதுக்கு அந்த கூட்டணி நின்னீங்க? இலங்கை தமிழர்களை, அப்பாவி மக்களை கொத்து கொத்தாக கொன்ற பிறகும் நாங்கள் காங்கிரஸோடு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, இங்க இருக்கிறவங்களை திட்டினா அங்க இருக்கிறவங்களுக்கு குண்டு விழுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது இங்க பண்ண பைத்தியக்காரத்தனம் எல்லாம் சொன்னாங்கல்ல சார். தமிழ்நாட்டுல இருக்கிற திமுகவினரை திட்டினா அங்க கொத்து குண்டு விழுது, காங்கிரஸை திட்டினா கொத்து குண்டு விழுதுன்னு சொன்னார்ல சார். அந்த கூட்டணியில ஏன் சார் இருந்தாரு இவரு? இப்ப இவர் ஒரு அப்படின்னா நேரத்துக்கு நேரம் இவரு சித்தாந்தத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர் தான். வரமாட்டாருன்னு சொல்ல முடியாது. இவர் வருவாரு, வரல போவார், வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கு ஒரு கூட்டணி 96ல யார் கூட நின்னாரு? மூப்பனாரோட நின்னாரு. அதற்கு பிறகு இங்க வந்தாரு. இது ஒரு இன்னொரு செய்தி சேர்த்து சொல்றேன். 2001ல இவங்க பிரச்சாரம் பண்ணாங்க இல்லையா, அப்ப இவங்க கூட அந்த பாஜக கூட்டணியில ப. சிதம்பரம் அவர்களும் இருக்காங்க. ஏன்னா இது இருந்துச்சு, அவங்களுடைய அந்த பிரிஞ்சு வந்த ஒரு சின்ன கட்சி இருந்துச்சு, ஜனநாயக பேரவை நினைக்கிறேன் அவர் கட்சி பேர். அவரு இங்கதான் இருந்தாரு. அப்போ இவங்க எல்லாம் பாஜக எதிரானவர்கள் கிடையாது, என்னவோ திமுகவுக்கு அப்படியே எழுதி கொடுத்தீங்க இருக்கிறவங்க. வேணும்னா இருப்பாங்க, வேண்டாம்னா போயிருவாங்க, அவ்வளவுதான். இவர் துணை முதல்வர் பதவியெல்லாம் ஒரு பதவியா? அது என்ன பெரிய அவ்வளவு வசந்த பதவியா? நான் நேரடியாக பிரதமர் இவருடைய கட்சிக்காரர் சொன்னாரு, இவருடைய கட்சிக்காரர் எங்களுக்கு வந்து அடுத்த ஆட்சி எங்களுடைய தான் மத்தியில், நாங்க எங்கள் தலைவர் ராணுவ அமைச்சர்னாரு. பதவிக்காக நீங்க எதிர்பார்க்கலன்னா அன்னைக்கு எதுக்கு அடி போட்டீங்க? ராணுவ அமைச்சர் எங்களுக்கு அப்புறம் நாங்க எங்க தலைவர்னு. சரி, வன்னியரசு அவர்கள் கேட்டாரா இல்லையா, கூடுதல் தொகுதி எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு கொடுத்தாதான். அப்போ நீங்க எதுக்கு அந்த பார்கெனிங் எல்லாம் பண்றீங்க? நாங்கள் திமுக தான் நிற்போங்க, என்ன கொடுத்தாலும் சரிங்க நிப்போன்னு சொல்ல வேண்டியது என்ன? பார்கெனிங் ஏன் பண்ணீங்க? நீங்க எப்படி இப்ப சொல்லி பாக்குறீங்க? அவர் தான் சொன்னார், பொறுப்பாளர் சொன்னார், நான் சொல்ல. அவர் சொன்னார், நான் சொல்ல. இப்படி ஒருத்தரையா விட்டு பேச வச்சுட்டு கிடைச்சதுன்னா பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே செட்டில் ஆயிடுவோம்னு இருக்கிறீங்க. இதே பாஜக இந்த நேரத்துக்கு அதிமுக கூட்டணி வரவில்லை என்றால் இவர் போய் சேர்ந்திருப்பார். இப்பவும் கூட ஒண்ணும் இல்ல, காங்கிரஸ் விஜயும் சேரும் ஒரு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் அதிக இடங்கள் கிடைக்கும்னா இவர் அங்க போயிடுவார், இவர் வந்து நிலையா இங்க இருக்கிறவரு. இப்ப சொல்றாரு, திராவிட கட்சிகளுக்கு நாம வந்து உயிர் கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும், திராவிடத்தை காப்பாற்ற வேண்டும் சொல்றாரு. முன்னாடி 16ல வந்து திமுகவால தான் இங்க மது வந்துச்சு, இவங்களாலதான் குடிகார நாடாச்சு, இவங்க லஞ்சம் வாங்குறாங்கன்னு எதுக்கு திட்டினாரு? அதே கட்சி இன்னைக்கு பரவாயில்லையாச்சு அவருக்கு. அப்போ இவர் வந்து நேரத்துக்கு மாற்றிக்கொள்ளக்கூடியவர் தான், இங்கேயும் போவார் அங்கேயும் போவார். ஆனால் என்ன, இப்ப கொஞ்ச நாளா வந்து திமுகவின் ஒரு கிளை செயலாளர் மாதிரி ஆகிவிட்டார். வாய்ப்பு வந்தால் மாறி விடுவார்.